அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரை ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக பெரிய வெட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டருங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. கரெக்டாக ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ஏக்கராங்க. இடம் பார்த்தீங்கன்னா பெட்டி மாதிரி நல்லா சமசதுரமாக வருங்க. பூமி பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே இருக்குங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த ரோடு மட்டத்துக்கே நம்ம இந்த பூமி இருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. இடம் பார்த்தீங்கன்னா பெட்டி மாதிரி வருங்க. பாருங்க, அங்கே ஒரு பெரிய பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கப் டிஸ்டன்ஸுங்க நம்ம பூமி. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் எண்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், ஐம்பது சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒன்றே முக்கால் ஏக்கரா ஃபுல்லாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, தென்னந்தோப்பு அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதேனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.